திமுகவை பொறுத்தவரை மாவட்ட செயலாளர்கள் குறுநில மன்னர்களாக செயல்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுவது வழக்கம்தான். அந்த அளவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு அமைச்சர் அல்லது மாவட்ட செயலாளரின் ஆதிக்கம் இருக்கும். உதாரணத்திற்கு Villupuram Ponmudi, Trichy K N Nehru, Tiruvannamalai E V Velu, Dindigul I Periyasamy என பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஆனால் முதலமைச்சராக ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு உதயநிதிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வந்தது. பல மூத்த முன்னாள் அமைச்சர்களே உதயநிதியை தற்போதைய முதல்வராக ஏற்றுக்கொண்டது போலதான் நடந்து வந்தார்கள். இதை பயன்படுத்திக் கொண்ட உதயநிதி ஆதரவாளர்கள் மற்றும் ஸ்டாலின் குடும்பத்தினருக்கு நெருக்கமான சில இளம் அமைச்சர்கள் சீனியர் அமைச்சர்களை ஓரம் கட்டி வருகின்றனர். இது கட்சிக்குள் பெரும் பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் திமுகவின் உயர்மட்ட பொறுப்புகளில் சில அதிரடி மாற்றங்களை செய்ய திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுகவில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய பதவிகள் அதிகாரம் மிக்கவை. அந்த வகையில் மறைந்த கருணாநிதி மற்றும் அன்பழகன் ஆகிய இருவரும் திமுகவின் இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்தனர். முக்கிய முடிவுகள் அனைத்தும் இருவரும் கலந்தாலோசித்தே எடுத்தனர். அதன் பிறகு பொதுக்குழு, செயற்குழுவில் ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதே அணுகுமுறை திமுகவில் தொடர்ந்து வந்த நிலையில் mkstalin திமுகவின் தலைவராக பதவியேற்றது முதல் மாப்பிள்ளை சொல்வதையும் வடக்கிலிருந்து வந்த பிரசாந்த் கிஷோர் சொல்வதை மட்டுமே செய்து வந்தார். மேலும் பழைய திமுக போல் இல்லாமல் திமுகவின் குடும்பத்தின் கை ஓங்கியது. சீனியர்களை ஓரம் கட்ட தொடங்கினார்கள். மேலும் பல சீனியர்கள் அரசியலிலிருந்தே ஒதுக்கப்பட்டும் வருகிறார்கள். இதில் முதலில் வெளியேறியது ponmudi. தற்போது டார்கெட் பொதுச் செயலாளர் Duraimurugan. Duraimurugan மீது சமீப காலமாக அதிருப்தியடைந்திருக்கிறது கோபாலபுர குடும்பம். இதற்கு பல காரணங்களும் சம்பவங்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஸ்வீட் பாக்ஸுகள் கோபாலபுர குடும்பத்திற்கு செல்வது இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகுமாறும் அதற்கான விலகல் கடிதத்தை தலைமைக்கு அனுப்புமாறும் துரைமுருகனுக்கு தலைமையின் உத்தரவின் பேரில் மாப்பிள்ளை தரப்பிலிருந்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவுறுத்தல் துரைமுருகனை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இந்நிலையில் புதிய பொதுச் செயலாளராக திமுகவின் தற்போதைய பொருளாளர் டி ஆர் பாலுவும் புதிய பொருளாளராக அமைச்சர் ஏவா வேலுவும் நியமிக்க ஸ்டாலின் தீர்மானித்திருக்கிறாரா? இந்த அதிரடி மாற்றம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடக்கவிருக்கிறது. அப்போது Duraimurugan பதவி பறிக்கப்பட்டு பொதுச் செயலாளராக டி ஆர் பாலுவும் பொருளாளராக ஏவா வேலுவும் பொறுப்பேற்கவிருக்கின்றனர். பொதுச் செயலாளர் பொறுப்பேற்கவிருக்கும் டி ஆர் பாலுவும் உடல் ரீதியாக பலகீனமாக இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பதில் முட்டுக்கட்டை போட்டதிலிருந்தே அவர் மீது மேலிட குடும்பத்திற்கு நல்ல அபிப்பிராயம் இல்லையா? தவிர Duraimurugan ஏன் துணை முதல்வர் ஆகவில்லை என அன்புமணி ராமதாஸ், EdappadiPalaniswami உள்ளிட்டோர் கேள்வி எழுப்பியதை Duraimurugan மறுத்து பேசவில்லை. அந்த விஷயத்திலும் மேலிட குடும்பத்திற்கு இவர் மீது கசப்புதான். மேலும் மொத்தமாக வட மாவட்டங்களை திமுக இழந்துவிடும் என கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கிறது. இந்த நிலையில்தான் பாமகவில் உட்கட்சி பிரச்சனையை தூண்டிவிட்டு வட மாவட்ட தொகுதிகளை கைப்பற்ற திமுக பிளான் போட்டுவிட்டது. இதற்கிடையில் மீண்டும் delhi விரைய இருக்கிறாராம் Duraimurugan. delhi யில் பல திமுக குறித்த ஃபைல்களை கொடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதால் கோபாலபுர குடும்பம் தரப்பு சற்று அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.